இன்றைக்கி வந்து திமுகவுடைய அதாவது கொள்கை வரப்பு கூட்டம் தான் இது இந்த கவுன்சில் மீட்டிங் அப்படி ஆக்கிட்டாங்க அதாவது அவசர கூட்டா நூறு நூற்றி மூணு சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க இப்போ அரை மணி நேரத்தில் மீட்டிங் முடிச்சிட்டு பாருங்க அப்படின்னு அவசரம் மக்களை பற்றி கூட கவலைப்படாமல் இவங்களுக்கு என்ன இந்த மேற்கு என்ன வேலைங்க கோவை மாநகராட்சி வளாகத்தில் உள்ள விக்டோரியா ஹாலில் இன்று மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி தலைமையில் ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் அவசர மாமன்ற கூட்டம் நடைபெற்றது கூட்டத்தில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மவுனாஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விவாதம் நடைபெற்றது கூட்டத்தில் மயானங்களில் நேரம் குறித்த விவாதம் எழுப்பிய போது அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் இது அவசர மாமன்ற கூட்டத்தில் பேச வேண்டிய விஷயமா என கேள்வி எழுப்ப மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு பதிலளித்தார் இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் தேவைப்பட்டது பின்னர் குப்பை வகைப்படுத்தல் செயல்பாடுகள் குறித்த விவாதத்திலும் ஆளும் கட்சி கவுன்சிலர்களுடன் அதிமுக கவுன்சிலர் பிரபாகரனுக்கு வாக்குவாதம் நடந்தது கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசி அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் என்னுடைய பெயர் ஆர் பிரபாகரன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோவை மாநகராட்சியினுடைய தலைவர் இன்றைக்கு கோவை மாநகராட்சியினுடைய மிக மிக அவசர கூட்டம் அப்படின்னு சொல்லி சர்குலர் கொடுத்தாங்க இன்னைக்கு வந்து இங்க வந்து பார்த்தா என்ன அவசரம் தெரியல இந்த மேயருக்கு வேற எங்காச்சு ஏதாவது இன்பு சுற்றுலா போகிறக்கு வேற எங்கேயா போகிறக்கா டைம் ஆகிடுச்சு அவசரமாக கொண்டு வந்துட்டு போகிற மாதிரி நடத்துகிறாங்க இல்லை இந்த மாநகராட்சி ஆணையாளர் ஆணையாளரு இந்த மேயர் ஏதாவது புத்தி சொல்லணும் ஏ பல முறை நாங்கள் சொல்லியாச்சு இந்த மேயர் வந்து மக்களை பற்றி கவலைப்பட போகிறதே இல்லை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வார்டன் இருபத்தாறுல சிங்கனில் தொகுதிக்கு உட்பட்ட வாடன் இருபத்தாறில் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கரால் வந்து ஒரு குப்ப குப்பைக்கிழங்கு இருக்குங்க ட்ரான்ஸ்ஃபர்ஷன் இருக்குதுங்க அது பத்தாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சுடுகாட்டை வந்து எடுக்கணும் எடுத்து ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட்டில் வந்து புதுசாக வந்து சு ட்ரான்ஸ்பர்டேஷன் பண்ணணும்னு சொல்லி பண்ணுற கொண்டு வந்துருக்காங்க ஆனால் அப்படி அந்த கொண்டு வந்தபோது பார்த்தீங்கன்னா வேலையை ஆரம்பிக்கும் போது பார்த்தா அங்கே இருக்க ப பக்கத்தில் பப்ளிக் எல்லாரும் பயங்கர அப்ஜெக்ஷனுங்க அதையும் அதே அப்படி சொல்லி ஏற்கனவே அசம்பிளி நடக்கும்போது அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் அவர்கள் வந்து இது வந்து இந்த ஏரியாவுக்கு வேண்டாம் மக்கள் எல்லோரும் இது பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க அப்பா உள்ளாட்சுறை அமைச்சரும் டிஏ நேர் வந்து நிறுத்தி வச்சுருவோம் சபையிலும் சொன்னார் அப்புறம் இங்கே ஆணையாளர் பார்த்து நேரடியாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் முறையில் கேஆர் ஜெயராம் பப்ளிக்கெல்லாம் சேர்ந்து கொண்டு வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க ஆணையாளராக சரி வேணாம் நிறுத்திட்டான்னு சொல்லி இது ரெண்டு மாதமும் நிறுத்தி வச்சுட்டாங்க நிறுத்தி வச்ச பணியை பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ வந்து மாநகராட்சிக்கு சப்ஜெக்ட் கொண்டு வராங்க இந்த மாதிரி சுடுகாட்டம் வந்து நம்ம எடுத்துகிட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொண்டு வராங்கன்னு அப்போது இந்த திமுக மேயர் மக்களை பற்றி யோசனை பண்ண அதாவது எம்ஏ ஒரு தொகுதியுடைய எம்எல்ஏ சொல்கிறாங்க இது சொல்கிறாங்க உடனே பக்கத்தில் இருக்கிற மதிமுக அதாவது எப்படின்னா இவங்களுக்கு ஜாடராக போடுற அங்கே கட்சியான மதிமுக மதிமுக சொல்ல திமுக தான் அவங்களும் இருபத்தாறோட கவுன்சிலில் கேட்டேன் ஏங்க நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா அங்கே கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு மக்கள் வந்து சொல்கிற கே எழு தெரிவிச்சிட்டு இருக்கிறேன் ஒரு கவுன்சிலில் நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க அப்போ மக்களை பற்றி எதுவும் கவலைப்பட போக வேண்டாம்மா இதுக்குமே நீ சப்ஜெக்ட்டை நிறுத்தி வைங்க இந்த போய் நேரில் போய் ஆய்வு செஞ்சுட்டு மக்கள்கிட்ட வந்து கருத்துக்கி நடத்திட்டு நீங்கள் வந்து போய் இந்த இதை ஆரம்பிங்க இந்த ஒரு மாதம் தலை வைங்க சொன்னதுக்கு இந்த மேயர் திமுக மேயர் இந்த கையிலாக ஆகாத திமுக மேயர் கோவை மாநகராட்சி மக்களை பற்றி கவலைப்படாத இந்த ஃபோட்டோ ஷூட் மேயர் அதாவது டெய்லி எங்கேயாச்சும் சொல்லணும்னு போய் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்களோ மக்களை போய் சந்தித்து ஏதாவது பேட்டி கொடுத்து எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இப்போ பத்திரிக்கை நீ நிறைய இங்கே இருக்கீங்க என்றைக்காவது ஒரு நாள் இந்த கோவை மாநகர மக்களுக்கு இதனால் நல்லது பண்ணிக்க இது இந்த பேட்டியை கொடுத்து கொடுக்குது நீங்கள் அந்த மேயர் பேட்டி ரெண்டு நிமிஷமாக பார்த்துருக்கீங்களா இந்த அப்பேற்பட்ட மேயர் தான் திமுக அதாவது எப்படி இப்படி தமிழக முதல்வர் ஃபோட்டோஷூட் ஆட்சி நடத்துகிறாரோ அதே மாதிரி இந்த இந்த மேயர் கோவை மாநகர மேயர் மக்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு ஃபோட்டோஷூட் மேயர் தான் அதே மாதிரி பார்த்தா இந்த அந்த இருபத்தாறாவது வாரில் மறுபடியும் அந்த இது அங்கே வந்தால் கண்டிப்பாக கேஆர் ஜெயராமன் எம்எல்ஏ தலைமையில் மாபு அனைத்து இந்திய அண்ணா திரோட முன்னேற்ற சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அங்க பகுதியில் இருக்கிற மக்களுக்காக கண்டிப்பாக கையில் எடுத்து மக்களுக்காக நல்ல நீதி கிடைக்க ஏற்பாடு பார்த்தா ஒரு திமுக சார்ந்த ரெண்டு மண்டல தலைவருங்க அதாவது அவங்களுக்கு என்ன எந்திரிச்சி அவங்க அவங்களும் ஏதோ பேசுது அதாவது நீலிக்கணு நினைக்கிற போய் சொல்கிறா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க எங்களுக்கு என்ன போய் சொன்னால் அவசியம் நாலு வருஷமாக வந்து நீங்கள் தான் மக்களுக்கே ஒன்மை பண்ணாமல் அதே பண்ணு இது பண்ணுன்னு சொல்லி வெறும் வெற்றறிக்கையாக விட்டுருக்கீங்க கோவை மாநகராட்சி பகுதியில் இந்த திமுக ஆட்சி வந்த அப்புறம் புதிதாக என்ன உடனே செம்மொழி பூங்காவ கிரிக்கெட் ஸ்டேடியம் கிரிக்கெட் ஸ்டேடியை பேப்பரளவு தான் இருக்குது கிரிக்கெட் சேர்ந்து நாங்கள் கொண்டு வந்தா செம்மொழி பூங்கா எங்கள் அப்பா கருணாநிதி அவர் இருக்கிற முதலமைச்சர் இருக்கம்பா அவருக்கு அப்போ கொண்டு வந்தது என்ன உருப்பே பண்ணியிருக்காங்க அதை உடனே நாங்கள் எந்திரிச்சா உடனே அதிமுக காரங்க இது இல்லாத அதிமுக காரங்க வந்து எல்லா எஸ்பி வேலுமணியின் மூலியமாக வந்து அத்தனை கோடி பாலம் கொண்டு ஸ்மார்ட் சிட்டி டெலமெண்ட் உடனே நீங்கள் ஸ்மார்ட் சிட்டி டெவலப்மெண்ட் எவ்வளோ இருந்துச்சு அவ்வளோ நல்லாயிருந்தாரு இன்றைக்கி தாமரை ஆகாயத்திரமில் வந்து நாரி கிடக்குதுங்க பல கோடி வேஸ்ட்டாக கிடைக்கிறாங்க அதெல்லாம் இவங்களுக்கு கண்ணு தெரியல அதுவும் மக்கள் வேண்டாம்னு கூட அந்த ப்ராஜெக்டும் கொண்டு வருவாங்க இன்றைக்கி வந்து திமுக உடைய அதாவது கொள்கை வரப்பு கூட்டம் தான் இது இந்த கவுன்சில் மீட்டிங் அப்படி ஆக்கிட்டாங்க அதாவது அவசர கோட்டா நூறு நூற்றி மூணு சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க இப்போ அரை மணி நேரத்தில் மீட்டிங் முடிச்சுட்டு பாருங்க அப்படின்னு அவசரம் மக்களை பற்றி கூட கேவைப்படாமல் இவங்களுக்கு என்ன இந்த மேற்கு என்ன வேலைங்க வாரம் வாரம் கொஞ்சம் செவ்வாய்க்கெலாம் குறைக்கு நடக்கும் அதுவும் நடக்கிறதில்ல இல்லை அலுவலகம் அவசரம் காரணமாக நிறுத்தி வச்சுட்டான் இன்றைக்கி குறைக்கு செவ்வாய்க்கிழம மக்களுமே சந்திக்க முடியாது கையில் மாரி தயவு செய்து நாங்கள் என்ன கேட்குறேன் அதிமுக காரங்க ரிசன்ட் வீட்டுக்கு போயிருங்க அது அந்த பீலமே இருக்கிற கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் கம்யூனிஸ்ட் கவுன்சிலருங்க அப்புறம் பக்கத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர் ஓப்பனாக பேர சொல்ல பக்கத்தில் கம்யூனிஸ்ட் சிபிஎம் தலைவர் அதோடய பின்னாடி பீளமேடு தீம் கம்யூனிஸ்ட் கவுன்சிலரு எப்போ பார்த்தாலும் நீங்கள் மக்களுக்காக பேசியிருக்கிறீங்க நீங்கள் கொடுத்தா பேசி நாங்களாக பேச வேண்டாம்னா அதாவது நாங்கள் என்ன ஓப்பனாக சொல்கிறோம் இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கோவை மாநிலத்தில் கவுன்சிலர் வந்து தயவுசெய்து கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லாதீங்க நீங்கள் எல்லாம் வந்து திமுக போய் சேர்ந்துருங்க